திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதிர்ச்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. வேத நெறிதழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீதவள வயல் புகழி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். எம்பிரான் ஞானாசிரியர் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள்,
போற்றி போற்றி.
எம்பிரான் ஞானாசிரியர் சிறுதொண்ட நாயனார் திருவடிகள்,
போற்றி போற்றி.
எம்பிரான் கணபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் சிவகவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்களே, ஒவ்வொரு தமிழ் திங்கள் முதல் நாளும் மாலை 5 மணிக்கு மேலே திருவண்ணாமலை பெரிய கோவில் என்கின்ற இந்த ஞான வளாகத்தில் தெய்வ சேக்கிழார் திருவாய் மலர்ந்தருளிய அறுபான் மும்மை நாயன்மாருடைய சரீரத்தை யாம் விரிவாக பேசி வந்து கொண்டிருக்கின்றோம். இதை வகுப்பு என்று வைத்து கொண்டாலும் சரி, சொற்பொழிவு என்று வைத்து கொண்டாலும் சரி, நாம் ஒவ்வொரு பாடலுக்குரிய விளக்கத்தையும் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்த திங்கள் மாசன்றது சமஸ்கிருதம், அதனால் திங்கள்ன்றது தமிழ், சரியா? அதனால் இந்த திங்கள் சிறுதொண்ட நாயனாருடைய சரீரத்தை பேசுவதற்கு சிந்திப்பதற்கு எம்பெருமான் திரு அண்ணாமலையாருடைய திருவருள் கூட்டியுள்ளது, அறுபான் மும்மை நாயன்மாருடைய குருவருளும் கூட்டியுள்ளது என்று சொல்லி வந்திருக்கின்ற அத்துணை அடியாருடைய திருவடிகளையும் அடியேன் மனமை மொழிகளால் வணங்கிக் கொண்டு, சிறுதொண்ட நாயனார் பரஞ்சோதியார் என்கின்ற படைத்தளபதியாக நம்முடைய நாவுக்கரசு பெருமானை கல்லிலே கட்டி கடலிலே வீசினானே மகேந்திர பல்லவன், அவனுடைய மகனாகனவன் நரசிம்ம பல்லவன். அந்த நரசிம்ம பல்லவன் அப்பா வந்து சைவத்துக்கு வந்தோடனே நரசிம்ம பல்லவன் பியூர் சைவனாக தான் வாழ்றார். எத்தனையோ முறை வடநாட்டு பக்கம் போர் எடுத்துக்கொண்டு போர் செய்தார்கள். அரசனாலே முடியவில்லை, தோற்று போனார்கள். ஆனால் நம்முடைய பரஞ்சோதியார் வாதாபி, இப்போ பம்பாயில் பெல்காம் மாவட்டம், பெல்காம் ஜில்லா, அங்கே இருக்க அந்த வாதாபி, இப்போ வந்து பிதாபின்னு சொல்கிறாங்க, அந்த காலத்தில் வாதாபி. இரண்டாம் புலிகேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வாதாபியை தீக்கரையாக்கிட்டு எக்கச்சக்கமான பொன்னும் பொருளும் குதிரைகளும் குதிரைப்படைகளும் அதே மாதிரி யானைப்படைகளையும் அங்கேருந்து கொண்டு வர்றார். அரசனுக்கு ரொம்ப வியப்பு, ஆகா இப்படிலாம் இப்படி ஒரு படைத்தளபதியா அப்படின்னு சொல்லிட்டு.
இதுதான் அந்த காலகட்ட சூழல். இது எப்போ நடக்குதுன்னா கிபி 642வது வருஷம். எந்த ஆண்டு? 642வது ஆண்டு. அந்த 642வது ஆண்டுல தான் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், முருகநாயனார், சிறுதொண்டனார் இவங்கெல்லாம் வாழ்ந்த காலம். சரியா? இதெல்லாம் நம்ம இப்போ விளக்கமாக பார்க்க போகிறோம். முதல் அடி சிறுதொண்ட நாயனாரை பற்றி திருத்தொண்டர் தொகையில் சுந்தரர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்க்க போகிறோம். வார்கொண்ட வனமுலையாள் சருக்கத்தில் மூணாவது நாயன்மாராக வருகின்றார் சிறுதொண்டர். செங்காட்டம் குடிமேய சிறுதொண்டர்க்கு அடியேன். சொல்லுங்க, செங்காட்டம் குடிமேய
செங்காட்டங்குடிமேய
சிறுதொண்டர்க்கு அடியேன் அப்படின்னு ஒரு அடி கொடுத்துட்டார்.
சிறுதொண்டர்க்கு அடியேன்.
யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். செங்காட்டம் குடின்றது அற்புதமா காரைக்கால் பேருந்து நிலையத்திலேருந்து இறங்கி அங்கிருந்து ஒரு 10-12 கிலோமீட்டரில் இருக்கு செங்காட்டங்குடி. சரியா? அப்போ இந்த பரஞ்சோதியா இருந்த அந்த இவரு வாதாபிலேருந்து முதல் முதல்ல கணபதியை கொண்டு வர்றார். நம்முடைய சைவ சமயம் வந்து அறிவார்ந்த சமயம். எங்கேயாவது அறிவார்ந்த ஒரு பொருள் இருந்தாலோ அந்த மெய்ப்பொருளை எடுத்துக்கும். அந்த வகையில் கணபதியை எடுத்துக்கிச்சு. அது ஓங்கார வடிவமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்தரே பாடுக. பிடியதன் உருவமை கொள்ள மிகு கரியதன் வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடற்கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழிவளம் உரை இறையே அவரே பாடியிருக்கார். அப்படி முதல்ல கணபதியை கொண்டு வந்தவர் நம்முடைய பரஞ்சோதியார். அதான் இங்கே சொல்றார், அந்த செங்காட்டம் குடிமைய சிறுதொண்டருக்கு அடியேன். ஏன் அவருக்கு சிறு தொண்டர்ன்ற பேர் அப்படின்னு சொல்லி நாம சரிதத்தில் உள்ள நுழையும் போது பார்க்கலாம். இப்போ அந்த ஒரு அடிக்கு பொருள் தெரிஞ்சிச்சா? சிறு தொண்டருக்கு இயற்பெயர் என்ன?
பரஞ்சோதியார்.
அவர் அந்த குலத்துக்கு பேர் என்ன? மாமாத்திரர். அவங்க இயற்கையாகவே மருத்துவம் செய்வாங்க, ஆயுர்வேதம். ஆயுள் வேதம் தான் அந்த ஆயுர்வேதம்னு மாறிடுச்சு. சரிங்களா? ஆமாம், ஆயுளை வளர்க்கக்கூடிய வேதம். நம்பி ஆண்டார் நம்பி இந்த ஒரு அடியை வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு ஒன்று எழுதுறார். எல்லா 63 நாயன்மாருக்கும் ஒரு ஒரு பாட்டு. நாவுக்கரசருக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு. பொதுவாக ஒரு ஒரு பாட்டு எழுதுவார். அது திருத்தொண்டர் திருவந்தாதி 11ஆம் திருமுறையில் இருக்கு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்க்கலாம். அப்போ தொகை, அப்புறம் இது வந்து வகை, அப்புறம் விரிநூல் புராணம். அவர் ஒரு பாட்டு சொல்லியிருக்கார். அந்த பாட்டு, புலியின் அதலுடை புண்ணியர்க்கு இன்னமுதா ஓர் ஒளியின் சதங்கை புதலை புதல்வன் உடல் துணித்து, துணித்துனா வெட்டுறது, அரியறது, புதல்வனுடைய உடலையே அறுத்து சாமி கொடுத்தாருன்னு சொல்றார். களியின் வழிகெடுத்து, களியினதுன்னா துன்பத்தினுடைய, அதாவது பிறவிக்கு ஏதுவாகக்கூடிய அந்த வினையினுடைய துன்பத்தை நீக்கி, இல்லையா, துன்பத்தை கெடுத்து ஓங்கும் மேலோங்கும் புகழினை உடைய புகழ் சிறு தொண்டன் கண்டீர் காண்மின்.
மலியும் மிகுந்த பொழில்கள் சூழ்ந்த, மலியும்னா அதிகம். அம்மா மழை வந்துடுச்சும்மா, அது பாரு புக்கு நினைதம்மா, மேலே போயிடலாம், அந்த ஒரு பாட்டு முடிச்சுட்டு போயிடலாம்.
மேலே போயிடலாமே.
மலியும் பொழில் ஒன் செங்காட்டம் குடியின் குடி அவர் மன்னவனே. எப்பவுமே ஒரு சிறந்த அடியார்கள் எந்த ஊரில் பிறக்கிறாங்களோ அந்த ஊரில் அவங்க தான் அவங்க அந்த ஊருக்கு தலைவர். அப்படிதானே? எந்த ஊர்லேயுமே ஒரு நல்லது யாருன்னா செஞ்சாங்கன்னா அந்த நல்லவங்களை தானே நம்ம தலைவராக கூப்பிட்றோம். தலைவரே இதை எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ சாதாரண தலைவரே நம்ம தலைவர்ன்றோமே, இவங்கெல்லாம் யாரு? புகலியின் வேந்தன், சீகாழி மன்னன், சண்பை வேந்தர் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஞானசம்பந்தர் குறிக்கும். சீகாழிக்கு தலைவர் அவர் தான். அந்த மாதிரி எந்த ஒரு நல்லடியாரையும் அந்த ஊரில் அவதாரம் பண்ண ஊருக்கு அவங்க தான் தலைவர்னு சொல்கிறது வழக்கம். ஏன்? அந்த ஊருக்கு நம்ம வழிகாட்டுறது மட்டும் இல்லை, பின்னாடி வரக்கூடிய பல தலைமுறைகளுக்கு அவங்க தான் வழிகாட்டுறாங்க. ஆனால் அவங்க தான் தலைவர். தலைவருக்கெல்லாம் தலைவர் யாரு? பெருந்தலைவர். அதனால தான் மூர்த்தின்னு பேர், தட்சிணாமூர்த்தின்றோம் இல்லையா? மூர்த்தினா என்னது? பெருந்தலைவர். மூர்த்தினா என்ன பேர்? பெருந்தலைவர். அப்போ பெருந்தலைவர் யாரு? நம்மளோட ஆலமர் செல்வர். இவங்கெல்லாம் தலைவர்கள், நாயன்மார்கள்லாம். நாயன்மார்னாலே தலைவர் தான்.